வில்லேஜ் டிப்ஸ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மூணே மூணு சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த சின்ன வெங்காயம் தான் மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம் பெரிய வெங்காயத்தை விட. இந்த சின்ன வெங்காயம் வச்சு இன்றைக்கி நம்ம மருத்துவம் செய்ய போகலாம். அதுக்கப்புறம் மிக்சி கப்பு எடுத்து வச்சுக்காங்க. மிக்சி கப்பில் இந்த சின்ன வெங்காயத்தை அப்படியே சேர்த்திக்காங்க. இந்த சின்ன வெங்காயம் நம்ம உடல் குளிர்ச்சித்தன்மையை அடைய செய்யக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தும். சின்ன வெங்காயம் சேர்த்து அப்புறம் அதுக்கு பிறகு 30 ml அளவுக்கு அகத்தி இலைச்சாறு நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வந்திருக்கோம். இதை அப்படியே இதில் ஊற்றிக்காங்க. அகத்தி இலைச்சாறு அதாவது மார்க்கெட்லேயே கிடைக்கும். அதனால் அகத்தி இலை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் அகத்தி இலைச்சாறு இரண்டையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா இருந்துச்சா? எடுத்துக்க பாருங்க. நல்லா அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூட திப்பி திப்பியே இல்லாத நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கு அப்புறம் அதே பவுலில் கூட நீங்கள் ஊற்றி இதை அப்படியே நீங்கள் உங்களுடைய ஆண்குறியில் தடவுறதான் எடுத்து ஊற்று. இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய ரத்த கொதிப்பு பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி கொழுப்புகள் என்பது முழுமையாக நம்மளுடைய உடலில் இருந்து அந்த கெட்ட கொழுப்புகள் எல்லாமே வெளியேறிடும். மேலும் உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை மெயினாக இது சரி செய்யுங்க. இதை நம்ம மேல் பூச்சை தான் பயன்படுத்த போகிறோம், சாப்பிட போகிறதில்ல. Hi hi bro, hi Suresh அண்ணா. இது அப்படியே நீங்கள் உங்களுடைய ஆண்குறியில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆண்குறியில் நல்லா சொதம்பாக அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு சிலர் நினைப்பாங்க சின்ன வெங்காயத்தை சேர்க்கிறதுனால எரிச்சல் தன்மை என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்லி. துளி அளவுக்கு கூட எரிச்சல் தன்மை என்பது இருக்காதுங்க. ஏன்னா நம்ம அகத்தி இலைச்சாறு சேர்க்கிறதுனால எரிச்சல் தன்மை இருக்காது. லைட்டாக இருந்தாலும் அது உங்களுடைய ஆண்குறிக்கு அதாவது ரத்த ஓட்டத்தை ரொம்ப அதிகமாகவே ஏற்படுத்தக்கூடியது தான். அதேமாதிரி இந்த சின்ன வெங்காயமும் அகத்தி இலைச்சாறும் சேர்ந்து நம்ம ஆண்குறியில் இந்த மாதிரி தடவி 2 மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தாம்பத்தியம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு விந்து வரவே வராதுங்க. இது 100% நான் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் தாம்பத்தியத்தில் விந்து என்பது வரவே வராது. அந்த அளவுக்கு ஆண்குறிக்கு விந்தை வரவிடாமல் தக்க வைக்கக்கூடியது. அதே மாதிரி விரைப்புத்தன்மை நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு அதிகரிக்குங்க. இது நானாக சொல்கிறதில்ல, சித்தர்களுடைய குறிப்பில் இருந்து நான் செய்முறையாக இதை எடுத்து நான் செஞ்சு காட்டுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம தடவும் போது நம்ம தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது தொற்று கிருமிகள் ஏதாவது இருந்தாலும் அது முழுமையாக சரியாகும். மேலும் காம உணர்வுகளை அதிகமாக தூண்டக்கூடியது இது. ஏன்னா இதை நம்ம தடவும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் துடிப்பு ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காம உணர்வுகள் என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதனாலையும் கட்டாயம் பயன்படுத்துங்க. ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு நல்ல பலத்தை தந்து, நரம்புகளினுக்கு இரத்த ஓட்டத்தையும் தந்து, நல்ல விரைப்புத்தன்மை 100% ஆண்குறி இருக்க இது உதவும். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கு மெயினாக இது உதவக்கூடியது. அதே மாதிரி அகத்தி இலைச்சாறும் பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை மெயினாக குறைக்கக்கூடியது. காய்ச்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது உடலுக்கு காய்ச்சல் இருந்தாலும் சரி, இந்த அகத்தி இலைச்சாறை உள்ளுக்கு கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே காய்ச்சல் என்பது முழுமையாக குணமாகும். அதே மாதிரி சொறி, சிரங்கு, அரிப்பு இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஆண்குறியில் இருக்கக்கூடிய அந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை முழுமையாக சரியாக்கும். ஏன்னா ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஆண்குறிய சுத்தமாக அதாவது குளிக்கும்போது வாஷ் பண்ணணும், நல்லா கழுவிக்கணும். ஆனால் அந்த மாதிரி செய்யவே மாட்டாங்க. இதனால் தொற்று கிருமிகள், அதில் அழுக்குகள் ஏற்பட்டு தொற்று கிருமிகள் என்பது வரும். இந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது இதை தடவிட்டு வந்தீங்கன்னா. அதே மாதிரி ஆண்குறியின் அந்த தண்டு பகுதியை மெயினாக ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க அகத்தி இலைச்சாறில். அதனால் ஆண்குறியின் வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தடவிட்டு வந்தீங்கன்னா விந்து உற்பத்தியும் அதிகரிக்கும். அதாவது அகத்தி இலையை சாறை ஒரு சிறிதளவுக்கு உள்ளுக்கு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து பச்சையாகவே நீங்கள் மென்று சாப்பிடுங்க பகல் நேரத்தில், அதாவது காலை நேரத்தில். இப்படி சாப்பிட்டீங்கன்னா ஆண் மலட்டுத்தன்மை பிரச்சனை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க.
அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகளை கூட முழுமையாக சரியாக்கும். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. மேலும் இது குளிர்ச்சித்தன்மை ரொம்ப அதிகமாக கொண்டதால் உங்களுடைய ஆண்குறிக்கு விந்து என்பது வரவே வராதுங்க. நீங்கள் என்னடா விந்து வரலை, இவ்வளோ நேரம் தாம்பத்தியம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு ஆண்குறியில் விந்து என்பது ஆண்குறிக்கு வரவே வராது. கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இப்போ கையில் தொடும்போதே பாருங்கள், நல்லா ஜில்லுன்னு இருக்குது. ஏன்னா சிறிய வெங்காயமும் அகத்தி இலை சாறும் சேர்ந்தால் நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும். இது எரிச்சல் தன்மை ஏற்படாது. ஆண்குறியில் தடவும் போது ஆண்குறி ஃபுல்லாக தடவுன்னு சொல்லி, அதாவது முன்பக்க தோலை மேலே தள்ளிட்டு தடவுங்க. அப்படி தடவிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி தடவக்கூடாது. மேலே மட்டும் தடவுனா போதும். ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு நல்ல பலம் என்பது ஏற்பட்டுடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. இதை எத்தனை நாளைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு கண்டினியூவாக நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து பதிவிடுங்க. உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க இதை யூஸ் பண்ணுறதுக்கு கமெண்ட்டை பார்த்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். 124 பேர் பார்த்துருக்கீங்க, 9 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண சுரேஷ் அண்ணா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதனால் இதை பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். சின்ன வெங்காயம் ஒரு 3 சின்ன வெங்காயம், அதே மாதிரி அகத்தி இலைச்சாறு நாட்டின மாதிரி ஒரு 30 ml அளவுக்கு இருந்தால் போதும். அதிகமாகவும் சேர்க்கலாம், ஒன்றும் தவறில்லை. 30 ml அளவுக்கு 3 சிறிய வெங்காயத்துக்கு போதுமானது. இது டெய்லியும் நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் ஆண்குறியில் தடவி டெய்லியும் பயன்படுத்துங்க. இதை அப்படியே அரைச்சி வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் கூட பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்த வேண்டாம். டெய்லி நீங்கள் பயன்படுத்தினா தான் இதனுடைய ரிசல்ட் என்பது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக இதை அரைச்சி நீங்கள் பயன்படுத்தணும். சரி, ஓகே. நாளைக்கு அடுத்த லைவில் உங்களை சந்திக்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒன்று தான் ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன். அதே மாதிரி நம்ம வீடியோக்கும் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க, அதுவே போதும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த மாதிரி ஆண்மை சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.